கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் பத்தொன்பதாவது அத்தியாயம் விண்ணேற்றம். இருட்டு விழிக்கும் இரவு நேரங்களிலும் காபா செல்லுதல் அண்ணலுக்கு ஆன்மீக மகிழ்வை அள்ளித் தந்தது. ஓரிரவு காபாவில் இருக்கும்போது கண்களில் உறக்கம் குடியேற துயிலின் மடியில் அண்ணல் அமர்ந்திருந்தார். வானவர் தலைவர் ஜிப்ரீல் அண்ணலை எழுப்பி புராக் வாகனத்தில் தம்முடன் அமரச் செய்து கற்பனை கெட்டா வேகத்தில் ஜெருசலம் வந்தடைந்தனர். அங்கு அண்ணல் வல்லோனை வணங்கிய பின் விண்ணுலகம் உயர்த்தப்பட்டனர். விண்ணுலக வாயில்களில் இறைத்தூதர்களின் சந்திப்புச் சங்கமம் அண்ணலுக்கு அகமகிழ்வை தந்தது. அல்லாவை அண்மையில் பார்த்து பேசும் பேரருள் அண்ணலுக்கு மட்டுமே அதிசயமாய் கிட்டியது. சுவர்க்க சுகந்தத்தையும் நெருப்பு உமிழும் நரகத்தையும் அண்ணலுக்கு அல்லாஹ் காண்பித்தான். இறைவனை பலமுறை வேண்டி தம்முடைய கூட்டத்தார்க்கு ஐவேளைத் தொழுகையை அன்பளிப்பாக பெற்று தந்தனர். இவ்வற்புதம் நடந்த நேரமோ இரவு புத்தகத்தின் சில பக்கங்களே. விண்ணேற்ற விந்தையை அண்ணல் நவின்றபோது வினா தொடுக்காமலேயே அண்ணலின் பேச்சு உண்மையின் மூச்சு என முதலில் உறுதியளித்தவர் சித்திக் என சிறப்பு பெயர் சூடிய அபுபக்கர் அவர்களே. அண்ணலின் விண்ணேற்றத்தை கனவின் நிழல் என்று உண்மையை காயப்படுத்தினர் குறைமதி குறைஷியர்கள்.